கண்ணனின் சிறு வயது அற்புதங்கள். கார்த்திகை மாதத்தின் பௌர்ணமி இரவு யமுனை நதியின் கரையில் வசுதேவர் மற்றும் தேவகியின் குர்ஜனில் ஒரு தேவ அற்புதம் உருவாகியது. கர்ணசனின் துன்பங்களைக் குறிக்க தேவகியின் இளைய மகன் கண்ணன் பிறந்தார். வசுதேவர் குழந்தை கண்ணனை யமுனை நதியை கடந்து கோகுலத்துக்கு கொண்டு சென்றார். கோகுலத்தில் யசோதா மற்றும் நந்தகோபரின் குழந்தையாக கண்ணன் வளர்ந்தார். கண்ணன் தனது நண்பர்களுடன் வெண்ணையை திருடிய காட்சி அனைவரையும் மகிழ்விக்கிறது. பூதனை யாழகியாக கண்ணனை கொல்ல வந்தாள். ஆனால் கண்ணன் அவளின் உயிரைக் கவர்ந்தார். காளிய மாடினை கண்ணன் அடக்கினார். யமுனையை மீட்டார். கண்ணன் தனது மக்களை காப்பாற்ற கவர்த்த கவர்த்தேன் மலையை தாங்கினார். கண்ணன் தனது பசுக்களை மேய்ப்பதுடன் பசுமை ஃபீல்டு சிகரம் மாலை வாழ்க்கையை நுகர்ந்தார். கண்ணனின் சிறுவயது தனது மக்களிடையே மகிழ்ச்சியும் அமைதியும் பரப்பியது.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.